வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம இந்தியா எப்பேற்பட்ட முட்காடுகள்ல இருந்து மீண்டு வெளியே வந்து இப்ப இந்த ஃபீனிக்ஸ் பறவையா ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சாதனை பயணம் இருக்குல்ல, இதை பத்தி நாம கண்டிப்பா இந்த நேரத்துல நின்று யோசிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போகணும். அப்பேற்பட்ட முக்கியமான இவெண்ட்ஸை பத்தி தான் முழுக்க முழுக்க புள்ளி விவரங்களோடு பேச போறோம். நிகழ்ச்சிகளை போலாம். நம்ம இந்தியா இப்ப எதுக்காகப்பா வெள்ளைக்காரங்கிட்ட இல்லாம இருக்கு, கொள்ளைக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு? வெள்ளைக்காரங்கிட்ட இருந்ததுன்னா அவங்க பயங்கரமா வச்சிருந்திருப்பாங்க நாட்டை அப்படின்னு ஒரு சில அறிவெளிகள் பேசலாம். ஆக்சுவலா உண்மை என்னன்னா, வெள்ளைக்காரங்க இங்க வந்து பண்ணிட்டு போனதெல்லாம் இப்ப நான் உங்களுக்கு பட்டியலிட்டேன்னா நீங்களே யோசிப்பீங்க, ஓ திட்டு பசங்க இங்க இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்மளை ஆண்டாங்க பாத்தீங்களா, இங்க உள்ள வணிகம் பண்றேன்னு சொல்லிட்டு உள்ள வந்து நம்மளை ஃபுல்லா போட்டு வச்சு செஞ்சுட்டு போனாங்க பாருங்க பிரிட்டிஷ்காரங்க. எழுபத்தஞ்சு ட்ரில்லியன் டாலர் வேர்த்துக்கு தான் அவங்க முழுக்க முழுக்க இந்தியாவில இருந்து சுரண்டிட்டு போயிருக்காங்க. ஓப்பனா சொல்றதா இருந்தா கொள்ளை அடிச்சுட்டு போயிருக்காங்க. அவ்வளோ வளம் இங்க இருந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்திய மூலப்பொருட்கள் இருக்குல்லங்க, அதுல ஆரம்பிச்சு கோஹினூர் டைமண்ட் இருக்கு பாருங்க, அது வரைக்குமே ஆட்டையை போட்டு போனாங்க. இது ரெண்டும் முக்கியமான பொருட்கள். இதை சார்ந்த எல்லா பொருட்களையும் நீங்களே கணக்கு போட்டுங்க. ஒரு கப்பலை கொண்டு வந்து அதுல பொருட்களை வச்சு ஏத்திட்டு போற அளவு யோசிக்கிறாங்கன்னா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ பிரிட்டன் ராஜ குடும்பத்தோட கிரீடத்துல இந்த கோஹினூர் டைமண்ட் ஏறினதுனால பிரிட்டனுக்கு வெளிச்சம் வந்துச்சு. ஆனா இங்கிருந்து அந்த டைமண்ட் போனதுனால இந்தியாவில மிகப்பெரிய இருள் சூழ்ந்துச்சு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பொருளுக்கு இதை சொல்றேன், அப்ப மற்ற எல்லா பொருளையும் சேர்த்து நீங்களே யோசிச்சு பாருங்க. நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இந்தியாவோட பெர் கேபிட்டா இன்கம் இருக்கு பாத்தீங்களா, அதாவது தனிநபர் வருமானம்னு சொல்லுவோம். அது எவ்வளவு தெரியுமா இருந்துச்சு? ஒரு நபர் இருநூற்று முப்பது ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருந்தாருங்க. இது அமெரிக்கன் டாலர் எடுத்துக்கிட்டீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் நைன் டாலர்ஸா வந்து நிக்குது. வறுமை பட்டினியால அந்த சுதந்திர இந்தியா அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்துச்சு. இந்த அளவு சிதைஞ்சிட்டு இருந்த இந்தியால இதுக்கப்புறம் எதுவுமே நடக்காதுன்னு பிரிட்டிஷ் அரசு மட்டும் கிடையாதுங்க, மேற்குலக நாடுகள் எல்லாமே அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அவ்வளவுதான், இந்தியாவோட கதை முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் தான் இந்தியா தன்னிச்சையா எழ ஆரம்பிச்சுது. சரி, இங்கிருந்து போனதெல்லாம் போட்டோம், இதுக்கப்புறம் இருக்கிறத வச்சு நாங்கள் மேலே வரோம்னு சொல்லிட்டு தொழில்துறையை வலுவாக்குறதுக்காக மூன்று முக்கியமான புரட்சிகள் இங்கே கொண்டு வரப்படுது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா பசுமை புரட்சி. நைன்டீன் சிக்ஸ்டியில் உணவு தானிய உற்பத்தி இந்தியாவில் பெருகுச்சு. ரெண்டாவது புரட்சி வெண்மை புரட்சி. நைன்டீன் செவன்ட்டியில் உலகத்தோட மிகப்பெரிய பால் வளர்ச்சி திட்டம் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்படுது. அது வெற்றியும் பெறுது. இப்போ வரைக்கும் உலகத்துக்கு தேவையான பால் பொருட்களை அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்க நாடு எது நினைக்கிறீங்க? எக்ஸ்போர்ட்ல நம்ம இந்தியா தான். நீல புரட்சிங்க, அல்டிமேட்டா இந்த கடல் பொருட்கள் இருக்குல்ல, இந்த உற்பத்தியில விஸ்வரூபம் எடுக்குது நம்ம இந்தியா. இது எல்லாத்தோட ரிசல்ட் எங்க தெரியுமா முதல்ல இருந்துச்சு? முதல்ல சொன்னேன்னு பெர் கேபிட்டா இன்கம். இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல ஒரு இந்தியனோட தனிநபர் வருமானம் அப்படின்றது ரெண்டு புள்ளி எட்டு ஒன்பது டாலராக இருந்திருந்துச்சு. அது அப்படியே இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது டாலராக உயர்ந்திருக்கு. எங்கே ஆரம்பிச்சு எங்கே வந்திருக்கோம் பாருங்க. இப்போ நீங்கள் மாசா சொல்லலாம் இந்தியன்னு சொல்லிட்டு. ஓகே, குளோபல் ஜிடிபியில் இந்தியாவோட பங்களிப்பு மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா த்ரீ பாயிண்ட் டூ எயிட் பர்சன்டேஜுங்க. ஒரு பக்கம் பொருளாதாரத்தில் வீழ்ந்து எழுந்துட்டோம், இன்னொரு பக்கம் போர் சார்ந்த தலைவலிகளையும் இந்தியா ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதுவும் சாதாரண போர்லாம் இல்லைங்க, எல்லாமே அல்டிமேட். அதில் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் இந்த காஷ்மீருக்குள்ளே பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஊடுருவ ஆரம்பித்தாங்க. இராணுவமாக சேர்ந்து தான் கேட்டால் சப்பக்கட்டு கட்டினாங்க ஒன்றுமே இல்லைன்னு. அது லிட்டரலாக ஒரு போர் மாதிரி தான் பார்க்கப்பட்டுச்சு. நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் இந்தோ சைனா போர், இது யாருமே மறந்துருக்க மாட்டோம். நைன்டீன் நைன்டி நைனில் கார்கில் போர். நாம் இப்போ வரைக்கும் இந்திய வீரர்கள் வீரத்தில் எந்த அளவுக்கு பெரியவங்க அப்படின்றத நினச்சி சிலாகிக்கிறோம்ல, இப்பேற்பட்ட சிலாகிப்பு நம்மளுக்கு ஏற்பட காரணமே, முக்கியமான காரணமே இந்த கார்கில் போர் தான். இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயங்கள் நான் சொன்னது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைனாவில் நம்மளுக்கு எல்லையில் அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கு. லடாக்ல அத்துமீற சீன படை இப்போ வரைக்கும் அந்த எல்லை பகுதி மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு அச்சுறுத்தலாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. எந்த மாற்று கருத்தும் இல்லை. பலகட்ட பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். ஆனால் எதுலையுமே தீர்வு கிடைச்ச மாதிரி இல்லை. ஸோ இதெல்லாம் நம்ம தாண்டி வந்துட்டோம். ஆனால் அந்த சைனாவோட இஷ்யூ இருக்குல்ல, இதில் தான் இன்னும் நம்ம பெருசாக ரீச் பண்ண முடியாமல் இருந்துகிட்டு இருக்கு. இந்த எல்லா தருணங்கள்லையும் இந்தியா தன்னை நிரூபிச்சு காட்டிருக்குங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த போர் வந்தாலும் இந்தியா தன்னை நிரூபிச்சிருக்கு. அதாவது எங்க நாட்டை பாதுகாத்துக்க நாங்க போதும், வெளிநாடுகளோட உதவி தேவையில்லைன்னு நாம நிரூபிச்சிருக்கோம். இதுல ஹைலைட்டே என்னன்னா, இந்தியாவோட வரைபடம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதுல குறிப்பிட்ட நிலப்பரப்புல சீனா எப்பப்பெல்லாம் ஆக்கிரமிக்கலாம் முயற்சி பண்ணுமோ, அவங்களோட வரைபடத்தை இதன் மூலமா ஆக்கிரமிச்சு அப்படியே அவங்க பெருசா மாத்தலாம் முயற்சி பண்றாங்களோ, அந்த டைம்ல நம்ம இந்தியன் சோல்ஜர்ஸ் யாருமே விட்டே கொடுக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு கல்வான் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி வரைபட மாற்றம்னு எந்த நாடு முன்னாடி வந்தாலும் அதை தடுத்து நிறுத்தி ஓட வைக்கிற மொதல் நாடு நம்ம இந்தியா தான். வீரத்துல மட்டும் இல்லைங்க, விவேகத்துல இந்தியா எப்பவுமே கீழே சரிஞ்சதே கிடையாது. அதுவும் சகிப்புத்தன்மை இருக்குல்ல, இந்த விஷயத்துல இப்ப இருக்க நம்ம டாமினண்டா தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஒரு பத்து கோடி மக்கள் தொகை இருக்கிற நாட்டுக்குள்ளேயே ஒவ்வொருத்தர் கருத்துமே வேறுபடும். ஆனா இங்க எவ்வளவு இருக்கும், கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி நம்ம போயிட்டோம். ஆனா இங்க அவ்வளோ கருத்துக்கள் முளைச்சிருந்தாலும் நாம வேறுபடல, சகிப்புத்தன்மை எப்ப வரைக்கும் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதுல உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தையே உங்களுக்கு மேற்கொள்ளிட்டு சொல்லலாம். ஒவ்வொரு இந்தியர்களும் கண்டிப்பா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், நீங்க பெருமிதப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸ்கிரீன்ல தெரியுறாருல, அவர் வேற யாரும் இல்ல, இந்த யூகேவோட former prime minister Winston Churchill. பள்ளி பாட புத்தகத்துல படிச்சிருப்பீங்க இவரை பத்திலாம். அப்பேற்பட்ட நபர் தான் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இவர் என்ன சொல்றாப்புல, ஒரு தடவை இந்தியாவில சுயாட்சிக்கு வாய்ப்பே கிடையாது, அங்க அவங்களே ஆள தெரியாதுங்க, அவங்கள ஆண்டானா சரியா வராது அந்த நாடு. ஏன்னா அந்த நாட்டுக்குள்ள இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு, பேச்சு மொழிகள் அதுவே நூற்றுக்கணக்கில் போய்கிட்டு இருக்கு. பலதரப்பட்ட இனம், பலதரப்பட்ட மொழி, பலதரப்பட்ட பழக்க வழக்கம், பலதரப்பட்ட கடவுள்னு இவ்வளவு இருக்கு அந்த நாட்டுக்குள்ள. நம்ம நாட்டுலாம் ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றதுக்குள்ளே அவ்வளோ குழப்பம். இந்தியாவில இவ்வளோ பிரச்சனை இருக்கிறப்ப இந்தியாவில சுயாட்சிக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இந்தியர்களுக்கு ஆளும் தகுதி இல்லைன்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தாருங்க. அதையும் மீறி இந்தியா சுயாட்சி பெற்ற ஒரு இந்தியர் ஆண்டாலும் அந்த நாடு ஒற்றை நாடா இருக்காது, பலதரப்பட்ட நாடுகளா பிரிஞ்சு போயிடுன்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட சாப விடுற மாதிரி வின்ஸ்டன் சர்ச்சில் அப்ப சொல்லியிருந்தார். ஆனா சர்ச்சிலோட கணிப்புன்றது இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப தவறா முடிஞ்சிருக்குன்னா ஓப்பனா நம்ம இந்தியர்கள் ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா இந்தியா இப்போ இருக்க ஒற்றை நாடா தான் இருக்கு, எத்தனை நாடா பிரிஞ்சது போகவே இல்லையே. இவர் சொன்ன காலகட்டத்துல இருந்துச்சு பாருங்க, பலதரப்பட்ட மொழிகள், பலதரப்பட்ட இனங்கள், பலதரப்பட்ட மதங்கள், பழக்க வழக்கங்கள்னு அது எல்லாம் எப்பயும் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்தியா உடையிலேயே. தீயில் விழுந்து வந்த தேசம்னு இந்தியாவை சொல்லுவாங்களா, அது காரணம் இதுதான்.
நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் பொது சுகாதாரம் ஏற்படுத்துறதுல கடுமையான சவால். நாம் அப்போ தான் சுதந்திரம் பெற்றிருந்த டைமு. ஏன்னா உலக நாடுகளில் இந்த ஹெல்த் செக்டர் அப்படின்றது சூப்பராக இருந்துச்சு, மருத்துவ சேவை அவ்வளோ நல்லா இருக்கும். ஆனால் இந்தியாவில் ரொம்ப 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 மோசமாக இருந்துச்சு. இந்தியர்களோட ஆயுட்கால எதிர்பார்ப்பு இருக்குல்லங்க, அது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக மட்டும் தாங்க இருந்துச்சு. அதாவது அவ்வளோ வருஷங்கள் வரைக்கும் தான் தான் வாழ்வுன்னு ஒவ்வொரு இந்தியனும் நினச்சிக்கிட்டு இருந்தான் அந்த சுதந்திர இந்தியாவில். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மலேரியா பயங்கரமாக பரவி இருக்கு, காசநோய் இன்னொரு பக்கம் அதிவேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் எழுபத்தஞ்சு மில்லியன் இந்தியர்கள் மலேரியா நோயாளியாக இருந்தாங்க. நம்ப முடியுதா? எழுபத்தஞ்சு மில்லியன். அந்த டைம்ல இந்தியாவோட ஒட்டுமொத்த மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? வெறும் முன்னூற்று முப்பது மில்லியன் மட்டும்தான். அதுல இந்த எழுபத்தஞ்சு மில்லியன் மக்களுக்கு மலேரியா நோய்னா ஸோ இருபத்தி மூணு சதவீதம் இந்திய மக்கள் தொகையில இந்த நோயால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம இந்திய அரசு சும்மா சொல்லக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் சுகாதாரத்துறையில புரட்சியை கொண்டு வந்தாங்க. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்ல ஜீரோ பாயிண்ட் ஒன் மில்லியனா இந்த மலேரியா நோயாளிகள் இருக்காங்களே, இவங்க எண்ணிக்கை அப்படியே குறைச்சாங்க. ஆரம்பிச்சது எங்க? செவன்டி ஃபைவ் மில்லியன், முடிஞ்சது எங்க? ஜீரோ பாயிண்ட் ஒன் மில்லியன். இதுதான் சாதனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இன்னொரு பெரிய சாதனை நாம படைச்சிருந்தோம். அதாவது சின்னம்மையை முழுமையா ஒழிச்ச நாடாவும் நம்ம இந்தியா மாறிச்சு. உலகத்தோட இருநூறு பகுதிகளுக்குங்க, இருநூறு பகுதிகளுக்கு மருந்து பொருட்களை தயாரிச்சு ஏற்றுமதி பண்ற நாடு இந்தியா. சரி, நம்ம பூமிக்குள்ளேயே போட்டி போட்டுட்டு இருந்தா எப்படி விண்வெளிக்கும் போலான்னு சொல்லிட்டு இந்த அந்த டைம்ல அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு இடையில மிகப்பெரிய பனிப்போர் நிலவிட்டு இருந்துச்சு பாருங்க. விண்வெளி ஆய்வு சார்ந்த இப்போ வரைக்கும் நிலவிட்டு இருக்க மாற்றுக்கிறது கிடையாது. அந்த விண்வெளி ரேஸ்ல நம்ம இந்தியாவும் களமிறங்குச்சு. நமக்கு சுதந்திரம் கிடைச்சி பதினஞ்சு வருஷங்களுக்கு பிற்பாடு நம்ம இந்திய விஞ்ஞானிகளால ஒரு முடிவு பண்றாங்க, இது போல நாம் எதுக்காக ஒரு ராக்கெட்டை விண்ணில் செலுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு அது வரைக்கும் கனவா மட்டும் தான் இருந்துட்டு இருந்துச்சு, சாத்தியமாக்கவே முடியல. நைன்டீன் சிக்ஸ்டி டூல இன்கோஸ்பார் அப்படின்ற அமைப்பு உருவாக்கப்படுதுங்க. அதாவது Indian National Committee for Space Research அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பின் ஊடா இருந்துதான் நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல, அதாவது அடுத்த வருஷமே தும்பால இருந்து இந்தியாவோட மொதல் ராக்கெட் விண்ணில் செலுத்தப்படுது. அதோ நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு செலுத்துவோம் தெரியுமா? சொன்னா சத்தியமா யாருமே நம்ப மாட்டீங்க. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்பட்டமான உண்மைங்க இந்த விஷயம். இந்த ராக்கெட்டோட உதிரி பாகங்கள்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் சைக்கிள் கேரியர் இருக்கும் பாருங்க, அங்க வச்சுக்கிட்டோம், மாட்டு வண்டியில வச்சுக்கிட்டோம். நாம அந்த குறிப்பிட்ட ராக்கெட் செலுத்தும் இடம் இருக்குல்ல, அங்க போய்கிட்டு இருந்தோம். சைக்கிள்ல வச்சு ராக்கெட் உதிரி பாகங்கள் மாட்டு வண்டியில வச்சு நம்ப முடியுதா? வேற எந்த நாடாலும் சாத்தியமாகி இருக்க முடியுமா? அதை மற்ற நாடுகளை எப்படி பண்ணியிருப்பாங்க பாருங்க, நாம எப்படி பண்ணியிருக்கோம் பாருங்க. ஆனா நம்ம ஜெயிச்சிருக்கோம், அதுதான் பெரிய விஷயம். இப்ப ஏற்பட்ட நிலைமையில இருந்த நாம தான் இன்னைக்கு உலக நாடுகளே பார்த்து வியக்கிற அளவுக்கு, என்னப்பா இந்தியன்ஸ்லாம் பட்ஜெட்ல ராக்கெட் லான்ச் பண்றாங்க, நாம இங்க ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ற ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு அவங்க இரநூறு கோடியிலே முடிச்சிடுறாங்க. செவ்வாய் கிரகம் வரைக்கும் எல்லாத்தையும் அனுப்புறதுக்கு தயாராயிட்டாங்க. இந்தியர்கள் மூளைகிட்டலாம் சத்தியமா நம்மளால நிக்கவே முடியாதுன்னு அமெரிக்கா முதற்கொண்டேங்க, அமெரிக்காவோட விண்வெளி ஆய்வு மையமா இருக்கு பாருங்க நாசா, அது முதற்கொண்டே அலறுது. அதனால இங்கேருந்து சயின்டிஸ்டை ஃபுல்லாக ரெக்ரூட் பண்றதுக்கு எல்லா நாடுகளும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன பிரமாதம். அடுத்து ஒரு அல்டிமேட்டான சைகன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அணு ஆயுதம் இருக்குல்ல, அதை சார்ந்த விஷயம் தான். உலகத்திலேயே இந்த யூஎன்எஸ்சின்னு சொல்லுவாங்க, ஐநா பாதுகாப்பு சபைன்னு சொல்லிட்டு, இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராக இல்லாத ஒரு நாடு அணு ஆயுதம் செஞ்சிருக்குன்னா அந்த மொதல் நாடு இந்தியா தான். இந்த பெருமை வேற எந்த நாடு கிடைச்சிருக்கும்? நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. உலக நாடுகள் எல்லாமே கண்ணில் விளக்கண்ணை விட்டு பார்த்துட்டு இருந்த டைம் அது. இந்தியா இங்கிருந்து அணு ஆயுத சோதனை செஞ்சிட போறாங்க போறாங்கன்னு சொல்லிட்டு இதை எப்படியாவது தடுக்கணும்னு பல நாடுகள் முயற்சி பண்ணுச்சு. அதுவும் இப்போதானே அமெரிக்கா நமக்கு ஏதோ நட்பு நாடுன்ற மாதிரி பெருசாக பேசுறாங்க. அந்த டைம்ல நட்பு நாடெல்லாம் கிடையாது நம்மளுக்கு. நம்மளுக்கு ஆப்புன்னு ஒன்று விழுந்துச்சுன்னா அந்த ஆப்பை முதல்ல சொருகி வைக்கிற நாடு அமெரிக்கா தான். அந்த அளவுக்கு வேலைகளை பார்த்துருந்தாங்க. இந்த செயற்கைக்கோள் ஒன்றுத்த அமெரிக்கா என்ன பண்ணுது, இந்தியா மேலே ஃபுல்லாக சர்வேலன்ஸ்க்காக சுற்றி வர வச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அணு ஆயுத சோதனை நம்ம எப்போ வேணாலும் பண்ணிடலான்னு அமெரிக்கா இன்ஃபர்மேஷன் போயிருக்கு. அது சார்ந்தமா இந்த அளவு இந்தியாவை கண்காணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? நம்ம மூலகாரங்களாச்சு, இந்த இரவு நேரத்தில் மட்டும் இந்த குறிப்பிட்ட அணு ஆயுத சோதனை சார்ந்த விஷயங்களை செய்வாங்க. பகல் நேரத்தில் இந்த உதிரி பாகங்களாக இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்திர வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ சேட்டலைட்டில் விசிபிள் அப்படின்றது பகல் அதிகமாக இருக்கும், நைட்டில் கம்மியாக இருக்கும். இந்த விஷயத்தை நாம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு அமெரிக்கா கண்ணிலே மண்ணு தூவி இருந்தோம். அடுத்து உங்களுக்கு டவுட் வரலாம், சேட்டலைட்டில் மட்டும் அப்படி மேலே இருந்தபடியே அமெரிக்கன்ஸ் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஏன் அவங்க உளவாளிலாம் வச்சிருக்க மாட்டாங்களா, அவங்க கீழே வந்து அப்படி நோட்டம் விட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சரியான சந்தேகம் தான். இதை நாம யோசிச்சதை விட அப்புறம் தான் இந்தியர்கள் தெளிவாக யோசிச்சிருக்காங்க, அதுவும் விஞ்ஞானிகள். என்னன்னா அந்த ப்ராஜெக்ட் சார்ந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கோட் நேம் வச்சிருந்தாங்க. உதாரணத்துக்கு தெர்மோ நியூக்ளியர் டிவைஸ் அப்படின்றத அப்போ எல்லாருமே நம்மளால என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, ஒயிட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒயிட் ஹவுஸ்ன்றது அமெரிக்க வெள்ளை மாளிகை இருக்கு பாருங்க, அதோட அதிகாரப்பூர்வ பெயர், ஆங்கில பெயர். அதை வச்சுதான் தெர்மோ நியூக்ளியர் டிவைஸை இங்கே நாம அடையாளப்படுத்துற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஸோ இது அமெரிக்கன்ஸ் கேட்டாலும் குழப்பம் தான் ஏற்படும். உறுதிப்படுத்தாத தகவல் ஒன்று இருக்கு, நான் அதையும் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். பெரிய கன்ஃபார்ம் பண்ணல இது. அதாவது இந்தியா அணு ஆயுத சோதனை செஞ்சிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவோட மிக முக்கியமான விஞ்ஞானி ஒருத்தரை அமெரிக்காவோட சிஐஏ அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமைப்பு சாகடிச்சதாகவும் இப்போ வரைக்கும் சொல்லப்பட்டு இருக்கு. இந்த கனெக்ட் நம்பி நாராயணன் கதை கூட போதில்லைங்க. சரி okay, nineteen seventy four May eighteen இந்த நாள் இந்திய வரலாற்றுல மிக முக்கியமான நாள். அணு ஆய்வுல உலகத்துக்கு அதிர்ச்சி அளித்த நாள் இந்த நாள் தான். நம்ம இந்தியா தான் கொடுத்துச்சு அந்த அதிர்ச்சியை, வேற எந்த நாடும் கிடையாது. ஸ்மைலிங் புத்தா ஆப்ரேஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எக்ஸிகியூஷனுங்க. இங்க ஆக்சுவலாக இந்த ஒரு ஆப்ரேஷன் வெற்றிகரமாக முடிஞ்ச பிற்பாடு பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள்கிட்ட இந்திய அணு ஆராய்ச்சி அமைப்போட தலைவராக இருந்த ராஜா ரமணா அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னார். ஆக்சுவலாக ஆப்ரேஷனை ஜெயிச்சிட்டோம், இந்த விஷயத்தை அவர் பிரதமர் கிட்ட கன்வே பண்ண விதமே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். புத்தர் சிரித்து விட்டார்னு சொன்னாருங்க. புரியலையா? அந்த ஆப்ரேஷனோட பேர் என்ன? ஸ்மைலிங் புத்தா ஆப்ரேஷன். இவர் என்ன சொல்லியிருக்காரு பிரதமர் கிட்ட? புத்தர் சிரித்து விட்டார்னு சொல்லியிருக்காரு. புரியுதா? என்னப்பா இந்தியாவோட ஹிஸ்டரி வேற லெவலில் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் ட்ரெய்லர், இதுக்கப்புறம் மெயின் பிக்சர் நிறைய பார்க்க போறீங்க. நம்ம இந்தியாவால் இவ்வளோ விஷயங்கள் சாத்தியப்படுத்த முடிஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் மட்டும்தான். ஒன்று ஜனநாயகம், இன்னொன்று கல்வி அறிவு. ஜனநாயகத்தை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா சுதந்திரம் பெற்ற மொதல் நாளே இந்த வயது வந்தோர் வாக்களிக்கலாம் அப்படின்ற உரிமையை மக்களுக்கு கொடுத்தது நம்ம இந்தியா தான். இந்த விஷயத்தை அமெரிக்கா பண்றதுக்கு எவ்வளவு நாள் தெரியுமாச்சு? நூற்றி ஐம்பது வருஷங்களாச்சு. ஜனநாயகத்துக்கு அடுத்தபடியா முக்கியமான விஷயம் கல்வி அறிவு. இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவன் சுதந்திர இந்தியா டைம்ல அஞ்சுல நான்கு இந்தியர்களுக்கு படிக்கவே தெரியாது. அஞ்சு பேர் இருக்காங்க, ஒருத்தர் மட்டும் தான் படிப்பாப்புல, மற்ற நாலு பேருக்குமே தெரியாது.
இந்த டைம்ல லிட்ரஸி ரேட்டு பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜுங்க. இது ஆக்சுவலாக அதிகமாக இருக்கணும், குறைவாக மாறக்கூடாது. இதை தொடர்ந்து தான் இந்திய அரசு ஒரு விஷயத்தை பண்றாங்க, கல்வித்துறையில புரட்சி ஏற்படுத்துறாங்க. இலவச கல்வி அப்படின்றது ஒவ்வொரு இந்தியனோட ஃபண்டமெண்டல் ரைட்டுன்னு சொன்னாங்க. அதாவது அடிப்படை உரிமைன்னு சொல்லுவோம். இந்த இலவச கல்வின்ற தொலைநோக்குன்னு சார்ந்து பார்த்தீங்கன்னா சர்வ சிக்ஷா அபியான், மதிய உணவு திட்டம், இது எல்லாம் அப்படியே கொண்டு வரப்படுது. வீட்டில் இருந்த குழந்தைங்க, கொத்தடிமையில வேலை செஞ்சுட்டு இருந்த குழந்தைங்க பள்ளிக்கு வர ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் இந்தியால எழுத்தறிவு பெற்ற மக்களோட எண்ணிக்கை வெகுவா உயர ஆரம்பிச்சது. இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியால லிட்ரஸி ரேட் அப்படின்றது seventy seven point seven percentage. பன்னாட்டு நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்களோட சிஇஓ, இந்த தலைமைத்துவ பொறுப்புகளை யார் அதிகமா இருந்துகிட்டு இருக்கா? இந்தியன்ஸ் தான். நான் இது வரைக்கும் சொன்ன லிஸ்ட்லாம் கம்மி, இதை இன்னும் நம்ம பெருசா சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம நாட்டோட பெருமை நாம பேசாம வேற யார் பேசுவா? உலகத்தோட இளமையான நாடு நம்ம இந்தியா தான். ஏன்னா உலகத்திலேயே இந்த யங் பாப்புலேஷன் அதிகமா இருக்கிறது இங்க தான். உலகத்தோட மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா தான். உலகத்தோட மிகப்பெரிய சினிமா துறை இருக்கிறதோ இதே இந்தியாவில தான். புலம்பெயர் மக்கள் அதிகமாக வாழ்ந்துகிட்டு இருக்க நாடும் இந்தியா தான். உலகத்தோட பெரிய சாலை வலையமைப்பு கொண்ட ரெண்டாவது பெரிய நாடு நம்ம இந்தியா தான். எல்லா நிறுவனங்களும் நுழைய விரும்புகிற மெகா சந்தை இருக்கிறதும் இதே இந்தியா தான். ஏன்னா உலகத்துல எந்த ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணாலும் சரி, எந்த ஒரு சர்வீஸை கொண்டு வந்தாலும் சரி, அதை கன்சியூம் பண்றதுக்கும் அந்த சர்வீஸை பெறத்துக்கும் பெரிய மார்க்கெட் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அதுக்காக எல்லா பெரு நிறுவனங்களும் இங்க கால் ஒன்று ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். உலக நாட்டு அரசாங்கங்கள் சுமூகமான உறவை விரும்புறதும் இதே இந்தியாவில இருந்து தான். நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க மனசுல தெளிவா வச்சுட்டீங்கனாலே சுதந்திர தின மைல்ஸ்டோன் இருக்கு பாத்தீங்களா, இதை ஒவ்வொரு இந்தியனும் போற்றி கொண்டாடுவோம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.